அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரேமா டிவியின் சார்பாக உடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் அதில் 3வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை அவேளைக்காய் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய தியானங்கள் ஆண்டவரே எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட பேசும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். சமாதானம், சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் யாராலும் வாழ முடியாது. சமாதானத்தை தேடிதான் இன்று உலகமே அலைந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு விதமான மக்களும் சமாதானத்தை தேடியே அலைந்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இருதயத்திலே சமாதானம் இல்லாமல் ஒரு மனிதனால் ஒரு இடத்திலே நிலையாய் அமரக்கூட முடியாது. எனக்கு தெரிந்து ஒரு பெரிய கோடீஸ்வர குடும்பம் தமிழ்நாட்டிலே உண்டு, இப்பொழுதும் இருக்கிறார்கள். ஆனால் இப்போ அவ்வளோ வசதியாக இல்லை அவர்கள். 3-4 தலைமுறைக்கு முன்பு மிக பெரும் பணக்காரர்களில் ஒருவர்களாக அவர்கள் இருந்தார். அவர்களுக்கு 4-5 பிள்ளைகள், வாலிபர்கள், படிப்பு ஏறல, சொத்து எக்கச்சக்கமாக இருக்கிறது. 4-5 ஆண் மக்கள், வாலிபர்கள் துன்மார்க்கமாய் வாழ்ந்தார்கள். அவர்களால் ஒரு இடத்துல அமைதியாக இருக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் காலையில், நான் சொல்வது 1970 அந்த காலகட்டத்தில், ஒரு நாள் காலையிலே அவங்க தகப்பனாருடைய அலுவலகத்துக்கு வருவார்கள். அங்கே மேனேஜர் கையில் காசு வைத்திருப்பார். ஆளுக்கு 100 ரூபா அல்லது 200 ரூபா கொடுப்பார். 100 ரூபாய் என்பது இன்றைக்கு ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபா கொடுத்தது போல.
கையிலே கொடுத்து விடுவார். அவர்களுக்கு கார் இருக்கும், டிரைவர்கள் உண்டு. அவர்கள் எடுத்துக்கொண்டு காலையிலே போய் விடுவார்கள். ராத்திரி எப்பமாவது வருவார்கள் வீட்டுக்கு, அலைந்து கொண்டே இருப்பார்கள். நாங்கள் அதே அந்த கிராம பகுதிகளிலே சிறுவர்களாக இருந்த காலத்தில் இந்த பிரசித்தமாக இதை சொல்லுவார்கள். எங்களுக்கு சின்ன வயது அப்பொழுது புரியாது, ஆனால் இப்பொழுது புரிகிறது. துன்மார்க்கன் ஒருவனும் தொடராமலே ஓடி போகிறான். அந்த தம்பிமார்கள் எல்லாம் அன்றைக்கு அவர்கள் இளைஞர்கள், இன்னைக்கு அவர்கள் எல்லாம் ஒரு சிலர் இல்லை, காலமாகிவிட்டார்கள். அவர்களால் ஒரு இடத்துல நிலையாய் அமரவே முடியாது. இந்த உலகம் நமக்கு சில காரியங்களை தவறாய் கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஒரு இடத்துல அமைதியாய் இருப்பது சோம்பேறித்தனம் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஒரு இடத்துல அமைதியாய் ஒரு மனிதனால் இருப்பது ரொம்ப கஷ்டம். சமீப காலமாக சில கிறிஸ்தவ ஊழியங்களிலே வந்திருக்கிற அரைவேக்காட்டு தனமான மக்கள், ஜெபிப்பது என்பது சோம்பேறித்தனம், உழைக்க சொல்லிக் கொடுங்க, சும்மா சும்மா மணிக்கணக்காக உட்கார்ந்து ஜெபிச்சிட்டாக்கல என்று சொல்லுவார்கள். அதுதான் அரைவேக்காட்டுத்தனம் என்று. இயேசு இரவெல்லாம் ஜெபித்தார், அதிகாலையிலே ஜெபித்தார். ஜெபம் சோம்பேறித்தனமானதல்ல. ஒரு இடத்துல அமர்ந்து ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பது என்பது துன்மார்க்கனால் முடியாது. ஒருத்தர் சொன்னாரு, சரியாய் ஜெபிக்கிறவன் பாவம் செய்ய முடியாது, பாவம் செய்கிறவனால் சரியாய் ஜெபிக்க முடியாது. எத்தனை உண்மை பாருங்க. ஆண்டவருடைய சமாதானம் இல்லாமல், சந்தோஷ சமாதானம் இல்லாமல் ஜனங்கள் அலைகிறார்கள். என்ன காரணம்? நமக்குள்ளே உயிர் இருக்கிறது, நமக்குள்ளே ஒரு ஆன்மா இருக்கிறது. நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மாவும் நம்முடைய அந்த உயிரும் சேர்ந்தது உள்ளான மனிதன். அந்த உள்ளான மனிதனுக்கு அருவமாய் அரூபியாய் இந்த புறம்பான மனிதனுக்கு இருக்கிறது போலவே எல்லாம் இருக்கிறது. அவனுக்கும் பசி உண்டு. புறம்பான மனிதன் மண்ணிலிருந்து உண்டானவன். ஆகவே இந்த புறம்பான மனிதனுடைய எல்லா தாகத்தையும் எல்லா பசியையும் தீர்ப்பதற்கு இந்த மண்ணிலிருந்து எல்லாம் விளைந்து வருகிறது. மண்ணிலே பிறந்த மனிதன் மண்ணையே சாப்பிட்டு கடைசியில் மண்ணுக்கே திரும்புகிறான். தான் எங்கிருந்து எடுக்கப்பட்டானோ அங்கிருந்து தான் அவனுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட வேண்டும். ஆகவே இந்த சரீரத்திற்கு தேவையான எல்லா உணவும், கெட்ட காரியமும் நல்ல காரியம் எல்லாமே இந்த மண்ணிலிருந்து தான் உண்டாக வேண்டும். ஆனால் உள்ளே இருக்கிற ஆன்மா, உள்ளே இருக்கிற ஆவி, உள்ளே இருக்கிற அந்த உள்ளான மனிதன், அவன் எங்கே இருந்து வந்தான்? தெய்வத்தினிடத்திலிருந்து வந்தான். வேதம் சொல்லுகிறது, மண்ணினாலே ஒரு மனிதனை உருவாக்கி அவனுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவ ஆத்துமா ஆனான். உள்ளே இருக்கிற ஜீவ ஆத்துமா மேலே இருந்து வந்தது. அப்படின்னால் எனக்குள் இருக்கிற அந்த உள்ளான மனிதனுடைய எல்லா தேவைகளும், உணவு, உடை, எல்லா தேவைகளும் எங்கிருந்து வர வேண்டும்? மேலிருந்து வர வேண்டும். மேலே இருந்து வர வேண்டும். ஒரு விவசாயி இருந்தான். வயல் நன்றாக விளைந்தது. எல்லாவற்றையும் அறுவடை செய்து வீடு நிறைய தானியத்தை அடக்கி வைத்தான். அன்று ராத்திரியிலே அவன் சொன்னான், என் ஆத்துமாவே, நீ புசித்து குடித்து இளைப்பாரி இருக்க அநேக வருஷங்களுக்கு தேவையான தானியத்தை வைத்திருக்கிறேன் என்று சொன்னான். இன்னைக்கு ராத்திரி ஒரு சத்தம் வந்தது, மதிகேடனே, இன்று இரவு உன் ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்படுமானால் நீ சேகரித்தவைகள் யாருடையதா? அவன் ஒரு மதிகேடன். அவனுக்கு தெரியாது இந்த ஆத்துமாவுக்கு தேவையான உணவு இந்த கோதுமை அல்ல, அரிசி அல்ல. இந்த ஆத்துமாவுக்கு தேவையான உணவு மேலே இருந்து தெய்வத்தினிடத்திலிருந்து வர வேண்டும். மனிதன் பாவம் செய்ததினாலும் தன் கிரியைகளினாலே தெய்வத்தினுடைய தொடர்பை முற்றிலுமாய் இழந்து போனான். தோட்டத்திலிருந்து ஆகவேதான் விரட்டப்பட்டார். தேவனுடைய ராஜ்யத்திலிருந்து அவன் இவன் மனிதனுடைய உள்ளான மனிதனுக்கு எந்த தொடர்பும் இல்லாமல் அந்த தொடர்பு அருந்த பொழுது உள்ளே இருக்கிற ஆவியும் ஆத்மாவும் துடிக்கிறது. ஆகாரம் தேவை, மூச்சு காற்று தேவை, துடிக்கிறது. மேலே தொடர்பு இல்லை. உள்ளே ஒரு வெற்றிடம் உருவாகிறது. இந்த உள்ளே இருக்கிற இந்த துடிப்பை அடக்குவதற்குத்தான் மனிதன் தவம் செய்து பார்க்கிறான், தலைகீழாய் நின்று பார்க்கிறான், அந்தரத்தில் மிதந்து பார்க்கிறான், ஆறுகளிலே போய் மூழ்கி பார்க்கிறான். எங்கு சென்றாலும் அவனுக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. கிறிஸ்தவத்துக்கு எதிராய் பேசுகிற மக்களை நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் உற்று கவனித்து பாருங்கள், பதறிக்கொண்டே பேசுவார்கள்.
பதறுவார்கள், கிடந்து கத்துவார்கள். சமூக வலைதளங்களில் எத்தனை பேரை பார்க்கிறோம். கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் பேசுகிற எவராயிருந்தாலும் அவர்களுக்குள் இருக்கிற ஆவி ஆத்மாவுக்கும் கடவுளுக்கும் தொடர்பு இல்லை. ஆகவே பரிதவிக்கிறார்கள். எதையோ ஒன்றை ஸ்தாபிக்க நிரூபிக்க போராடுகிறார்கள். பதறி பதறி பேசுகிறார்கள். அவர்கள் எந்த தவறு செய்வதற்கும் ஆயத்தமாயிருப்பார்கள். உள்ளே சமாதானம் இல்லை, உள்ளே சந்தோஷம் இல்லை. ஒரு பெரிய சுவிசேஷ தலை சிறந்த சுவிசேஷகர், அவர் தன்னுடைய செய்தியிலே விதமாய் சொன்னார். ஒரு நாள் அவர் ஒரு வீட்டில், நண்பர் வீட்டிலே அவர் இருந்த பொழுது அவரை பார்க்க 2 பேர் வந்தார்கள். ஓய்வு பெற்ற மனிதர்கள் 2 பேர் வந்தார்கள். வந்து அவரோடு தர்க்கம் செய்ய ஆரம்பித்தார். பதறி பதறி பேசினார். ஆதாம் ஏவாள் என்ன பாஷை பேசினார்கள், அப்ப ஆண்டவர் என்ன பாஷை பேசினார், இப்படியெல்லாம் குதர்க்கமாய் கேட்டுக்கொண்டே இருந்தார். ஊழியக்காரர் அமைதியாய் அவர்களுக்கு பதில் சொல்லி கொண்டிருந்தார். திடீரென்று ஞான திருஷ்டி அடைந்து இந்த ஊழியக்காரர் அவர்களை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டார். இவ்வளவு நேரம் நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன், இப்ப நான் கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. அந்தரங்கத்தில் நீ இப்படி ஒரு தவறு செய்துவிட்டு, எந்த சாட்சியும் இல்லாமல் உன் மனைவியை கொலை செய்துவிட்டு, சமாதானம் இல்லாமல் குடித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதிர்ந்து போனார்கள் 2 பேரும். இந்த மனுஷனுக்கு எப்படி தெரிந்து ஓடி போனார்கள் வீட்டை விட்டு. துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. இந்த உள்ளே இருக்கிற ஆவியும் ஆத்துமாவும் படைத்த தெய்வத்தோடு எப்பொழுது உறவு கொள்கிறதோ அப்பொழுதுதான் அது அமைதல் அடையும், சமாதானமாயிருக்கும். படைத்த தெய்வத்தோடு என் சகோதரா சகோதரி, உனக்கு ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். உனக்கு ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது என்னிடத்தில் கேட்கலாம், படைத்த தெய்வம் யார்? அதான பிரச்சனை. இங்கே ஆளாளுக்கு ஒரு கடவுளை சொல்லுகிறார்கள். படைத்த தெய்வம் தான் யார்? நல்ல கேள்வி இல்லை, உண்மைதான். நம்மை படைத்த தெய்வம் என்று ஒருவர் இருப்பாரானால் அவரை போல அன்புள்ளவரை உலகத்தில் பார்க்க முடியாது. இந்த அன்பின் மிகுதி அல்லது அன்பின் உச்சக்கட்டம் என்ன தெரியுமா? பாவிகளுக்காக தன் உயிரை கொடுப்பதுதான் மட்டும்தான்.
இந்த உலகத்தில் வந்த எத்தனை கர்த்தாக்கள், எத்தனை அவதாரங்கள், எத்தனை காரியங்களை நம்ம பார்க்கிறோம், எத்தனை கடவுள்களை பார்க்கிறோம், எத்தனை பேர்ல இந்த உலகத்து அனைத்து தரப்பு மக்களுக்காக சாதி மத இன பேதமின்றி எல்லாருக்காகவும் தன் ஜீவனை கொடுத்த ஒரே ஒரு கடவுள் இயேசு கிறிஸ்து மட்டும். ஆகவேதான் சொல்லுகிறோம், படைத்த தெய்வம் அவர், சிருஷ்டி கர்த்தா அவர். அவருடைய தொடர்பு நமக்கு தேவை. அவருடைய தொடர்பு நமக்கு தேவை. அதுதான் நமக்கு சமாதானத்தை தரும், அதுதான் நமக்கு சந்தோஷத்தை தரும், அதுதான் நமக்கு நித்திய ஜீவனை தரும். அவரோடு உள்ள தொடர்பு. இயேசு கிறிஸ்துவோடு தொடர்பில்லாத ஒரு வாழ்க்கை இந்த உலகத்துல நரக வாழ்க்கை. அந்த வாழ்க்கை வாழவே முடியாது. எப்போதும் ஒரு பதட்டம், எப்போதும் ஒரு குடி, எதையாவது தவறு செய்து கொண்டே இருப்பார். கணவனாய் இருந்தால் மனைவியை திட்டிக் கொண்டே இருப்பார், ஏசிக்கொண்டே, எதுலேயுமே அவர்களுக்கு திருப்தி இருக்காது. ஒரு நாள் இயேசு வாழ்ந்த காலத்தில் இயேசு கிறிஸ்து கால்நடையாய் வந்து ரொம்ப டயர்டாகி யாக்கோபுடைய கிணற்று கரையிலே அமர்ந்திருந்தார். அப்போ ஒரு மத்தியான வேளை, அந்த சமாரியாங்கிற ஊர்ல இருந்து ஒரு அம்மா தண்ணி எடுக்க வந்தாங்க. பொதுவாக பெண்கள் இன்றும் கிராமங்களிலே தண்ணி எடுக்க வருகிறார்கள். ஒன்று காலையிலே வருவார்கள், இல்லாவிட்டால் மாலையிலே வருவார்கள், கூட்டம் கூட்டமாய் வருவார்கள். ஆனால் இந்த சகோதரி தனியாய் மத்தியான நேரத்திலே வருகிறாள். அந்த கிணற்றண்டை வந்து தண்ணீர் எடுக்க வரும்பொழுது ஆண்டவர் அவளிடத்தில் கேட்டார், தாகத்துக்கு தா என்று கேட்டார். இப்போ உடனே அவள் சொன்னாள், நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், நீர் யூத மரபில் பிறந்தவர், பார்த்தா யூதனை போல இருக்கிறீர், நீர் என்னிடத்தில் தண்ணி கேட்கலாமா? தீண்டாமை கொடுமை முதல் நூற்றாண்டிலே எவ்வளவு ஜாஸ்தியாக இருந்தது என்று பாருங்கள். இன்று வரை அந்த தீண்டாமை நம்முடைய தமிழ்நாட்டிலே இருக்கிறது. இயேசு அன்றைக்கே அந்த தீண்டாமையை ஒழித்தார். இயேசுவினுடையவர்கள் இன்றைக்கும் அதை எதிர்த்து நிற்க வேண்டும். தீண்டாமையை கண்டால் வெகுண்டு எழும்ப வேண்டும், தட்டி கேட்க வேண்டும். அது நம்முடைய கடமை. சமூக நீதியாய் இருப்பது நம்முடைய உரிமை. இயேசுநாதர் அந்த கிணற்றுக்கரையில் அமர்ந்து கொண்டு சொன்னார், தாகத்துக்கு தா என்று கேட்டவர் இன்னார் என்று நீ அறிந்திருந்தாயானால் நீ அவரிடத்தில் கேட்டிருப்பாய்.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு, என் சகோதரியே, என் மகளை, நான் சொல்வதை நம்பு. இந்த கிணற்றிலே ஊறுகிற தண்ணீரை அருந்துகிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும். நான் தருகிற தண்ணீரை அருந்துகிறவனுக்கு ஒரு காலும் தாகம் உண்டாகாது. உடனே அவள் கேட்டாள், ஐயா, நான் தண்ணீர் எடுக்க இங்க வர விரும்பலை, அதனால தான் மத்தியானம் யாரும் இல்லாத நேரமாக வந்து தண்ணி எடுக்கிறேன். எனக்கு அந்த தண்ணியை தாங்க, நான் குடிச்சிட்டேன்னா எனக்கு தாகம் இருக்காதுங்கிறீங்க, நான் தண்ணி எடுக்க வேண்டியதே இல்லை. ஆவிக்குரிய காரியத்தையும் மாம்சீகத்துக்கு அடுத்த காரியத்தையும் எப்படி குழப்புறான்னு பாருங்க. ஆண்டவர் சொன்னாரு, அவர் சொன்ன வார்த்தையை கவனி, இந்த கிணற்றில் ஊறுகிற தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும். பிறந்தது முதல் சாகும் வரைக்கும் குடித்து தண்ணீர் குடித்து கொண்டுதான் இருக்கும். இன்றைக்காவது தாகம் தீர்ந்ததா? சாப்பிட்டு கொண்டே தான் இருக்கும். பிறந்த உடனே சாப்பிட ஆரம்பித்த நாம் மரணம் அடைந்து மண்ணுக்குள் செல்லும் அந்த நிமிடம் வரை சாப்பிட்டு கொண்டுதான் இருக்கும். கடைசியாய் கூட பாலைத்தான் நம்ம வாயில ஊத்துறாங்க. சாப்பிடுவதனால் என்றைக்காவது நாம் திருப்தி அடைந்திருக்கிறோமா? தண்ணீரை அருந்துவதனால் என்றைக்காவது நம்ம திருப்தி அடைந்திருக்கிறோமா? ஒரு போதும் இல்லை. ஆண்டவருடைய அந்த வார்த்தை எதற்கு சொன்னார் தெரியுமா? இந்த சரீர தேவைகள் இந்த உலகத்திலிருந்து வருது, அது ஒரு மனிதனை திருப்திப்படுத்தாது. உள்ளே இருக்கிற ஆவிக்குரிய மனிதன், உள்ளான மனிதன், அவனுக்கு தெய்வத்தோடு ஒரு தொடர்பு வந்து விட்டால் தாகம் தீர்ந்து விடும். அப்புறம் அவனுக்கு தாகம் வராது. உள்ளான மனிதனுக்கு எப்போ தெய்வத்தோடு ஒரு உறவு ஏற்படுகிறதோ அந்த வினாடியிலே அவனுடைய தாகமெல்லாம் தீர்க்கப்படுகிறது. அவன் திருப்தியாயிருப்பான், அவன் திருப்தியாயிருப்பான். அதற்கு அந்த மனிதன் செய்ய வேண்டிய காரியம் என்ன? உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன். நம்முடைய மனதளவில் ஆண்டவரை நம்ம உறுதியாய் கெட்டியாய் பிடித்துக் கொள்ள வேண்டும். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால். ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள அந்த உறவு பிணைப்பை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறார். ஆண்டவரை எந்த அளவுக்கு நாம் கெட்டியாய் பிடித்திருக்கிறோம்.
மனுக்குலம் முழுவதும் பாவத்தில் கிடந்து தேவனோடு உள்ள உறவை துண்டித்து கொண்ட பொழுது மறுபடியும் அந்த உறவை ஒட்ட வைத்துக் கொள்ள மனிதர்கள் முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சியினுடைய விளைவுதான் உலகம் முழுவதும் ஏராளமான மதங்கள், கர்த்தாக்கள், வழிபாட்டு முறைகள், மரபு பழக்க வழக்கங்கள் எல்லாம் எல்லாம் புதிது புதிதாய் மதங்கள் உருவாகி கொண்டே இருப்பதற்கு காரணம் அதுதான். நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. எப்படியாவது அதை அடைந்து கொள்ளலாமா என்று மனிதன் என்னவெல்லாமோ செய்து பார்க்கிறார். கிழக்கே இருந்து மேற்கே பிரயாணப்படுகிறார்கள், வடக்கே இருந்து தெற்கே பிரயாணப்படுகிறார்கள், தெற்கே இருந்து வடக்கே போகிறார்கள். எங்கேயாவது சென்று எனக்கு ஆறுதல் கிடைக்குமா என்று ஜனங்களா நாடி தேடி ஓடி பணம் காசுகளை எல்லாம் செலவழித்து பார்க்கிறார். ஆனால் அவர்களுக்கு சமாதானம் கிடைக்காது. சமாதானத்துக்கு ஒரே ஒரு வழி, நம்முடைய முயற்சிகளினால் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவேதான் இன்றைக்கு 2000 வருஷத்துக்கு முன்பு கடவுள் மனிதனாய் இந்த பூமியிலே பிறந்தார். இழந்து போன அந்த உறவை மறுபடியும் புதுப்பிக்க, ஒட்ட வைக்க அவரால் மட்டும்தான் முடியும். ஆகவேதான் அவர் நம்மை போல ஒரு மனிதனாய் இந்த பூமியிலே இறங்கி வந்தார். இறங்கி வந்தவர் பாவத்தினால் அருந்து போன அந்த உறவை மறுபடியும் தெய்வத்தோடு பரிசுத்தமாய் ஒட்ட வைக்க வேண்டுமானால் ஒரு மனிதனுடைய ரத்தம் அது பரிசுத்தமான ரத்தமாய் இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்த எந்த மனிதனும் பாவத்திலே பிறக்கிறான். இந்த ரத்தம் பாவ ரத்தம். ஆகவேதான் ஆண்டவர் மனிதனாய் இந்த பூமிக்கு வந்தாலும் உலகத்திலே பிறக்கிற மனிதர்களைப் போல அவர் பிறக்கல. அவர் வானத்திலிருந்து இறங்கி வந்தார். ஸ்திரீயின் வித்தாய் கடந்து வந்தார். ஆகவே அவருடைய ரத்தம் பரிசுத்தமான ரத்தம். அந்த இரத்தத்தை உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே அவர் சிந்தினார். அந்த இரத்த உறவு மறுபடியும் நமக்கு தேவை. அதை அவர்தான் நம்மை செய்ய வேண்டும், செய்து விட்டார். இன்றைக்கு நாம் அவரிடத்திலே வந்த, ஆண்டவரே என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளும். இயேசுவிடத்தில் வருவாயா? இயேசு கிறிஸ்து உன்னை வாழ வைக்க விரும்புகிறார். அநேகர் வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் உலகம் முழுவதும் நடக்கிற நற்செய்தி கூட்டங்கள், சுவிசேஷ முயற்சிகள் வழியாக ஆயிரக்கணக்கான மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆனால் அது மாத்திரம் போதாது.
ஆண்டவருக்குள்ளே வருகிற ஆயிரக்கணக்கான பேரில் திரளான பேர் வந்த வேகத்திலேயே திரும்ப ஆண்டவரை விட்டு ஓடி போய் விடுகிறார். அதற்கு என்ன காரணமா? அந்த காரணத்தை தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாம் வாசித்த 26வது அதிகாரம் 3வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன், உம்மையே நம்பி இருக்கிறபடி நீ அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள். அநேகர் ஆண்டவரை வந்து பற்றி கொள்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், உம்மை உறுதியாய் பற்றி கொண்டோ. ஆனா ஆண்டவருக்கு தெரியும் நம்ம உறுதியா பிடிச்சிருக்கோமா உறுதி இல்லாம பிடிச்சிருக்கோமா. ஆண்டவருக்கு தெரியும், நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாது. ஆண்டவரை நாம் உறுதியாய் பிடித்திருக்கிறோமா, சிக்குன்னு பிடித்திருக்கிறோமா? எப்ப தெரியும்? ஒரு கயிறு இருக்கிறது, இன்னொரு கயிறு இருக்கிறது, ரெண்டு கயிறையும் முடிச்சு போட்டு விட்டோம், ஒன்றாய் சேர்த்து விட்டோம். ஆனால் அந்த ரெண்டு கயிறும் உறுதியாய் சேர்ந்திருக்கிறதா இல்லையா என்பதை எப்படி பார்க்க முடியும்? இந்த பக்கத்தில் ஒருவர், இந்த பக்கத்தில் அந்த கயித்தை பிடிச்சி இழுத்தா அந்த முடிச்சு சரியா இருக்குதா அல்லது அவுந்துருதான்னு தெரியும். நானும் ஆண்டவரும் கரங்களை, ஆண்டவர் கரங்களை நான் பிடித்திருக்கிறேன். நான் சிக்குன்னு பிடிச்சிருக்கேன்னு எப்ப தெரியும்? எனக்கும் ஆண்டவருக்கும் இடையிலே பிரச்சனைகளை அனுமதித்து, சில போராட்டங்களை அனுமதித்து, அந்த பிரச்சனையிலும் அந்த போராட்டத்திலுமே நான் அவரை சிக்குன்னு பிடிச்சிருக்கேனா விட்டுட்டேனா அப்படிங்கிறத பார்க்கணும். குழந்தைக்கு தொட்டில் கட்டுறோம், மேலே தொட்டில் கயிறு ஸ்ட்ராங்கா இருக்கான்னு நம்ம அமைச்சு பிடிச்சு இழுத்து பார்க்குறோம்ல. அப்படித்தான் சகோதரனே சகோதரியே, ஆண்டவருக்குள் வந்த பிறகு, ஆண்டவரை நாம் உள்ளன்போடு ஏற்றுக்கொண்ட பிறகு நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வருகிறது. பலரும் அறிவில்லாமல் சில வார்த்தைகளை பேசலாம். நீதான் இயேசுவை ஏற்றுக்கொண்டாயே, உனக்கு ஏன் பிரச்சனை? சமீபத்தில் ஒரு அன்பு சகோதரனை சந்திக்க சென்றோம். ஒரு பெரிய வியாபாரி. அவர் சொன்னார், நான் ஆண்டவரை சமீபத்தில் தான் ஏற்றுக்கொண்டேன். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் முன்பு என்னுடைய வியாபாரம் சுமாராய் போய் கொண்டிருந்தது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு என்னுடைய வியாபாரம் விழுந்து விட்டது. சாட்சியை பாருங்க. ஏன் பிரதர்?
அவரிடத்தில் சொன்னோம், அவரை நீங்கள் உறுதியாய் பிடித்திருக்கீங்களா இல்லையான்னு அவர் உங்களுக்கு அறிவிக்க விரும்புகிறார். அவருக்கு தெரியும் எந்த மனிதனுடைய எபிலிட்டி அவருக்கு தெரியும். ஆனால் நமக்குத்தான் தெரியாது. ஆண்டவருக்குள்ளே வந்த உடனே பிரச்சனைகளும் போராட்டங்களும் நஷ்டங்களும் வருகிறதா, ஆண்டவரை கெட்டியாய் நீங்கள் பிடித்திருக்கிறீர்களா இல்லையா என்பதை உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார். அப்ப அவர் சொன்னார், என்ன ஆனாலும் நான் ஆண்டவரை விட போவதில்லை என்று சொன்னார். அப்ப நாங்கள் அவர் சொன்னோம், சில வருடங்களுக்குள்ளே ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். உலக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் கட்டாயம் உயர்த்துவார். எப்போதுமே நீங்க கடன்ல நஷ்டத்திலேயே வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம் இல்லை. நீங்கள் அவரை எந்த அளவுக்கு சிக்குன்னு பிடித்திருக்கீங்க என்பதை நீங்கள் எப்போ உணர்ந்து கொண்டு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கிறீங்களோ அப்பொழுது ஆண்டவர் உங்களை மென்மேலும் உயர்த்த ஆரம்பித்து விடுவார். இதுதான் சத்தியம். அதுல ரெண்டு காரியம் சொல்ல, ஒன்று, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன். ரெண்டாவது, உம்மையே நம்பி இருக்கிறபடினா. ஆண்டவரிடத்திலே வரும் பொழுது, ஆண்டவரை வாழ்வோ தாழ்வோ என்ன ஆனால் நான் உம்மை பின்பற்றி வருவேன் ஆண்டவரே, உம்மை விட்டு வெளியே நான் செல்ல முடியாது, எனக்காய் ஜீவன் கொடுத்தவர் நீர், உம்மை விட்டு நான் எங்கே போவேன் ஆண்டவரே. இந்த உறுதியோடு நம்ம காத்திருக்கும் பொழுது, ஆண்டவருக்கு 12 சீசர்கள் இருந்தார்கள். கிராமங்கள் அதிகமாக இருந்தது. ஆகவே மற்றும் ஒரு 70 சீசர்களை வைத்து 35 குரூப்பாக வச்சிருந்தார். ரெண்டு ரெண்டு பேராய் கிராமங்களுக்குள்ளே அனுப்பினார். எல்லாரும் ஊழியம் செய்தார்கள். இந்த 12 பேரும் ஊழியம் செய்தார்கள். ஒரு கட்டத்தில் 70 பேரும் அவரை விட்டு பின்வாங்கி போய்விட்டார்கள், இயேசுநாதரை விட்டு. அற்புதங்கள் அடையாளங்கள் அவங்களுக்கு பிடித்திருந்தது. அவர்கள் ஊழியத்தில் சந்தோஷமாக இருந்தார்கள். ஆண்டவர் சத்தியத்தை பேசும் பொழுது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்று போய்விட்டார். 12 பேர் மாத்திரம் இருந்தார்கள். அவர்களை பார்த்து இயேசுநாதர் கேட்டார், நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ? வார்த்தை வந்த பொழுது பேதுரு அவரை பார்த்து, எங்கே போவோம் ஆண்டவரே? யாரிடத்திலே போவோம் ஆண்டவரே? நித்திய ஜீவனை தருகிற வசனங்கள் உம்மிடத்தில் அல்லவா இருக்கிறது. வெறும் அற்புதங்களுக்காய் அடையாளங்களுக்காய் பேதுரு ஆண்டவரை பற்றி பிடித்துக் கொள்ளவில்லை. அவர் அங்கே சொல்லுகிறார், நித்திய ஜீவனை தருகிற வார்த்தைகள் உம்மிடத்தில் அல்லவா இருக்கிறது, நாங்கள் எங்கே போவோம்?
அந்த உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் அடுத்து அவரையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். உடனே ஆண்டவர் பேதுருவை அப்ரிஷியேட் பண்ணது மட்டுமல்ல, இந்த 12 பேரை பார்த்து சொன்னார், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என்னோடு கூட சரி சமமாக இருக்க உங்களுக்கு அங்கே ஒரு சிங்காசனத்தை வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, மெய்யான சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நீ அவரை இறுக பற்றிக்கொள், அவரையே தெய்வமாய் நம்பிக்கை கொள். நீ இருக்கிற இடத்திலே கண்களை மூடி ஜெபிப்பாயா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர் என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. கிருபையினாலும் இரக்கங்களினாலும் உம்முடைய பிள்ளைகளை தொடு, ஆசீர்வதிங்கப்பா. தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. உண்மையவே நம்பியிருக்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றும். என்ன நடந்தாலும் எது நேர்ந்தாலும் பின்னால் நாங்கள் வருவோம் என்று நாங்கள் உறுதிமொழி எடுக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.